மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து மீதி இருக்கிற மிளகா கண்ணெல்லாம் நடுறாங்க. காலையிலேயே கொஞ்சம் மழை வந்ததுனால மண்ணெல்லாம் ஈரமாக நல்லா இருக்குது. நம்ம வீட்டு தோட்டத்தில் முள் சீத்தாப்பழம் பாருங்கள், சூப்பர் பிஞ்சு இருக்குது. நர்சரியிலேருந்து கண்ணெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து ட்ரேக்கு வச்சு அங்கேருந்து வண்டிக்கு ஏற்றி எடுத்துகிட்டு போய் தோட்டத்துக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக அடுக்கி வச்சு கொண்டு போகணும். செடி வந்து ஆடி ஆடி உடையக்கூடாது. ஏன்னா நம்ம நர்சரியில் எவ்வளோ பாதுகாப்பாக இவ்வளோ நாள் பார்த்து வளர்த்தாச்சு. இனிமேல் கொண்டு போகிறதும் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். செடியெல்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் பாருங்கள், நல்லா இருக்குது செடி பார்க்குறதுக்கு. கன்று வைக்கிற அன்னைக்கு மழை வர்றது ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். இயற்கையாக தண்ணி ஊற்றுறது செடிக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி மெயின் ஃபீல்டுக்கு மாற்றும் போது மழை பெஞ்சது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ரேயில் வச்சு தூக்கிட்டு போய் வண்டியில் அடுக்கி வச்சுருவாங்க. இந்த ஆட்டோ வந்து ஒரு பழைய ஆட்டோ, இந்த தோட்டத்துக்காகவே வச்சுருக்குறோம். சும்மா இந்த கண்ணை ஏற்றிட்டு போய் கொடுக்கறது, கொழுந்து ஏற்றுற வேலை அதெல்லாம் இதில் தான் செய்வோம்.
மேலே.
இது தனிப்பட்ட ஒரு ஆளோட முயற்சியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்கிறதுனால தான் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். இப்போது இங்கேருந்து ஆட்டோ கிளம்பி நம்ம மெயின் ஃபீல்டுக்கு போகுது. இப்போ பங்களாலேருந்து கேட்டுக்கு வெளியே போகுது வண்டி பாருங்கள். நர்சரி வந்து பங்களாக்குள்ளே தான் இருக்குது தோட்டத்தில். இந்த வழியாக தான் நம்ம மெயின் ஃபீல்டுக்கு போவோம். இந்த கரடு முரடான பாதையில் தான் இந்த ஆட்டோவை ஓட்டிகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் ஆடி ஆடி அந்த செடிக்கு எந்த நாசமும் ஆகக்கூடாது. நாங்கள் இப்போ எப்போவுமே போகிற ரோடு தான் இது. மழை வந்தால் இன்னும் மோசமாகிடும். இந்த மலை ரோடு இப்படி தான் இருக்கும். எவ்வளோ தான் நம்ம ரோடு போட்டாலும் பெரிய மழைங்க வரும்போது இப்படி தான் ஆகிடும். கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு நாளும் ட்ராவல் பண்ணிகிட்டு போயிட்டுருப்போம்.
இப்போ நம்ம மிளகா தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த இடத்துல தான் உரம்லாம் கொட்டி வைப்பாங்க. இப்போ இங்கே தான் வந்து அந்த செடியெல்லாம் நம்ம இறக்க போகிறோம். ஏன்னா பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து மாட்டுப்பட்டி. இது இப்போ வந்து நம்ம மாடு இல்லாததுனால காலியாக இருக்குது. மேலேயும் ஒரு பட்டி இருக்குது, பெரிய பட்டி அது. இந்த இடத்துல வச்சா மழை வந்தால் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா இது இன்னும் சின்ன பாக்கெட்டில் இருக்குதுல்ல, அதனால அதிக மழையில் நனையக்கூடாது. மெயின் ஃபீல்டை மாற்றினதுக்கப்புறம் மழை வந்தால் பரவாயில்ல. இன்றைக்கி நிறைய கன்று நட வேண்டியது இருக்கிறதுனால மிளகாய் தோட்டத்தில் இருக்கிறவங்களும் கொழுந்து மலையில் கொழுந்து எடுக்கிறவங்களையும் சேர்த்து இங்கே வேலைக்கு போட்டாச்சு. ஏன்னா சீக்கிரம் வேலை நடக்கும், அதனால. இல்லைன்னா ஒவ்வொரு நாளாக தள்ளி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கொழுந்து ஆளுங்களும் சேர்ந்து தான் இந்த மிளகா கன்றை தூக்கிட்டு வராங்க. எல்லாம் தலையில் வச்சு தூக்கிட்டு வர்றதை பாருங்கள் எப்படி. இந்த பர்பிள் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறார்ல, அவர் தான் நம்ம மிளகா தோட்டத்துக்கு கண்காணி. அவர் இப்போது முதல் கன்றை வைக்கிறாரு. வச்சதை பார்த்து எல்லாரும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான். ஒவ்வொரு குழியாக பார்த்து கரெக்டாக ஒவ்வொரு கன்னாக வச்சிடணும். நல்லா செடி நல்லா வளர்ந்துருக்குது. அடுத்த மாதமே நமக்கு மாத கடைசியில் அறுவடை வரும். இன்றைக்கி வேலை இவ்வளோ தான் மக்களே. நம்ம மெயின் ஃபீல்டில் நர்சரியிலேருந்து வந்த கண்ணெல்லாம் நட்டுட்டாங்க. நல்லா மழை வந்தால் ரொம்ப நல்லது. கடவுளை வேண்டிட்டு கண்ணெல்லாம் வைக்கிறோம், நல்லா பலன் கொடுக்கும்னு நம்பிக்கையோடு இருப்போம். இந்த வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you so much. எல்லா வேலையும் முடிஞ்சுது. தோட்டம் பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாம் கன்றும் நட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ண குச்சும் வச்சாச்சு. இனிமே உயிர் தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். அவ்வளோதான் மக்களே, உயிர் தண்ணி ஊற்றுறாங்க. காலையில் பேஞ்ச மழை பத்தாது, குளிர தண்ணி ஊற்றிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம்.